அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு பிள்ளைகளும் பெற்றவரும். பிள்ளைகள் எல்லோரும் விருந்துண்டு மகிழ்ந்திடலாம். பிள்ளைகள் எல்லோரும் விருந்துண்டு மகிழ்ந்திடலாம். எப்போதும் போல இன்பமாக இருந்திடலாம். பெற்றோரின் வீட்டினில் வெட்டியாக இருந்தாலும், பெற்றோரின் வீட்டினில் வெட்டியாக இருந்தாலும் அதிகாரம் செய்து அத்தனையும் பெற்றிடலாம். ஏதோ ஒரு வேலை செய்து எப்படியோ வாழ்ந்தாலும், ஏதோ ஒரு வேலை செய்து எப்படியே வாழ்ந்தாலும் தப்பாமல் வந்துவிடும் தவறாது எது ஒன்றும். செலவிற்கு பணம் கூட சில சமயம் கிடைத்துவிடும். செலவிற்கு பணம் கூட சில சமயம் கிடைத்துவிடும். செல்லாத காசாக ஊர் சுற்றி வந்தாலும், செல்லாத காசாக ஊர் சுற்றி வந்தாலும் நிற்காது எப்போதும் நெடுநாட்கள் ஆனாலும். நல்ல நேரம் வரும் என்று எல்லோரும் காத்திருப்பர். நல்ல நேரம் வரும் என்று எல்லோரும் காத்திருப்பர். வந்தாலும் வந்திடலாம் வசதியுடன் வாழ்ந்திடலாம். வந்தாலும் வந்திடலாம் வசதியுடன் வாழ்ந்திடலாம். வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ்க்கையிலே உயர்ந்திடலாம். அப்படியே உயர்ந்திருந்து அகிலத்தில் வாழ்ந்தாலும், அப்படியே உயர்ந்திருந்து அகிலத்தில் வாழ்ந்தாலும் அவர்களின் பெற்றோர்கள் அவர்களுடன் இருப்பதற்கு முடியாமல் தவிக்கின்றார், முணுமுணுத்து வேகின்றார். அப்படியே உயர்ந்திருந்து அகிலத்தில் வாழ்ந்தாலும் அவர்களின் பெற்றோர்கள் அவர்களுடன் இருப்பதற்கு முடியாமல் தவிக்கின்றார், முணுமுணுத்து வேகின்றார். தாய் மட்டும் இருந்தாலோ தலைவிதி என்றிருந்திடுவாள். தாய் மட்டும் இருந்தாலோ தலைவிதி என்றிருந்திடுவாள். தந்தை மட்டும் இருந்தாலோ சிந்தனையில் மூழ்கிடுவார். சிறிது காலம் தங்கியிருந்து மருந்து போல உண்டிடுவார். சிறிது காலம் தங்கியிருந்து மருந்து போல உண்டிடுவார். இறுதி வரை இருப்பதற்கு அவராலும் முடியாது. இறுதி வரை இருப்பதற்கு அவராலும் முடியாது. அங்கேயே வாழ்வதற்கு அவர் மனமும் ஒப்பாது. பிள்ளைகள் எல்லோரும் விருந்துண்டு மகிழ்ந்திடலாம். எப்போதும் போல இன்பமாக இருந்திடலாம். பெற்றோரின் வீட்டினில் வெட்டியாக இருந்தாலும் அதிகாரம் செய்து அத்தனையும் பெற்றிடலாம். ஏதோ ஒரு வேலை செய்து எப்படியோ வாழ்ந்தாலும் தப்பாமல் வந்துவிடும் தவறாது எது ஒன்றும். செலவிற்கு பணம் கூட சில சமயம் கிடைத்துவிடும். செல்லாத காசாக ஊர் சுற்றி வந்தாலும் நிற்காது எப்போதும் நெடுநாட்கள் ஆனாலும்.
நல்ல நேரம் வரும் என்று எல்லோரும் காத்திருப்பர். வந்தாலும் வந்திடலாம், வசதியுடன் வாழ்ந்திடலாம், வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ்க்கையிலே உயர்ந்திடலாம். அப்படியே உயர்ந்திருந்து அகிலத்தில் வாழ்ந்தாலும் அவர்களின் பெற்றோர்கள் அவர்களுடன் இருப்பதற்கு முடியாமல் தவிக்கின்றார், முணுமுணுத்து வேகின்றார். தாய் மட்டும் இருந்தாலோ தலைவிதி என்றிருந்திடுவாள். தந்தை மட்டும் இருந்தாலோ சிந்தனையில் மூழ்கிடுவார். சிறிது காலம் தங்கியிருந்து மருந்து போல உண்டிடுவார். இறுதி வரை இருப்பதற்கு அவராலும் முடியாது. அங்கேயே வாழ்வதற்கு அவர் மனமும் ஒப்பாது. வணக்கம்.